Hey drama lovers, welcome to Mister Sha dramas. Last வீடியோவில் என்ஹோக்குள்ளே தான் ஹேரி பர்சனாலிட்டி இருக்குன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் நடக்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீன்லேயே ரெண்டு சின்ன குழந்தைங்க சந்தோஷமா விளையாடுறதை தான் காமிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருக்காங்க. ஒரு நாள் அதுல ஒரு பொண்ணுக்கு கையில ஒரு பெரிய கீறல் வந்து ரத்தம் வருது. அவளும் அழுகுறா. அம்மாவும் அப்பாவும் வந்து பார்த்து எப்படி காயம்பட்டு ஹாஸ்பிட்டல் போனான்னு சொல்லிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ள இருந்து இன்னொரு பொண்ணு அதை பார்த்து அழுதுட்டு ஹாரின்னு சொல்றா. அந்த காயம் உள்ள பொண்ணு தான் ஹாரி, இன்னொருத்தி இன்ஹோ. ரெண்டு பேரும் சிஸ்டர்ஸ் தான். ரெண்டு பேரும் போட்டோ எடுக்கிறாங்க. அதுல ஹாரி ஃபேஸ பலூன் வச்சு மறைச்சிட்டா. பிளாஷ்பேக் முடிஞ்சு பிரசன்ட்ல ஹாரி வீட்டுக்கு போகும்போது ஹீரோ கூப்பிட்டுருப்பான்ல, அதை தான் காமிக்கிறாங்க. ஹாரியும் பயத்துல குனிஞ்சிட்டே அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறா. ஹீரோவும் அதை பார்த்துட்டு ஏன் இப்படி நடக்கிற, என்ன சிரிக்க வைக்க ட்ரை பண்றியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். ஆனா ஹாரி இது எப்படி சாத்தியம், இவனை கனவுல எல்லாம் பார்த்தேன், எப்படி நிஜத்துல இருக்கான்னு சொல்றா. ஹீரோவும் என்ன சொல்ற இன்ஹோ அப்படின்னு கேட்க ஹாரியும் என்ன யூன்ஹோவா அப்படின்னு சொல்லிட்டு பெருமூச்சு விடுறா. ஹீரோவும் என்னடி என்னை அவாய்ட் பண்றதுக்கு புது மெத்தடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். ஹாரியும் நான் யூன்ஹோ இல்லைன்னு சொல்றா. ஹீரோவும் அப்படியா மேடம், அப்படின்னா நீங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஹாரியும் நீ யாரு ஃபர்ஸ்ட் அப்படின்னு கேக்குறா. ஹீரோவும் அவன் நேம சொல்றான். ஹாரியும் இன்னும் ஷாக் ஆகுறா. ஏன்னா இன்ஹோ லைஃப்ல நடக்கிறது ஹாரிக்கு கனவு மாதிரி தானே இருக்கும். கனவுல வர பர்சன் ரியல்ல வந்தா ஷாக் தானே ஆகும். ஹீரோவும் நீ மூணு கூட தனியா அதுவும் நைட் ஷூட் போயிட்டு வந்திருக்க, எத்தனை ஸ்டாஃப் அங்க இருந்தாங்க, என்ன நினைச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கான். ஹாரியும் வாய்ப்பே இல்லை, என்ன என் கனவுல நடந்தது நிஜம் மாதிரியே சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறா. ஹீரோவும் என்ன இன்ஹோ இப்படி ஸ்டாப் பண்றேன்னு சொல்லிட்டு கேட்க ஹாரியும் நான் யூன்ஹோ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு ஓடுறா. ஹீரோவும் புரியாம பார்த்துட்டு இருக்கான். கட் பண்ண ஹாரி டாக்டர் கிட்ட நான் தானா இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறா. டாக்டரும் யூன்ஹோவும் ஹாரியும் ஒரே பர்சன் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஹாரியும் இதுக்கு வாய்ப்பே இல்லை, ஏன்னா ஹாரிக்கு ஒரு தழும்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கையை பாக்குறா. அங்க தழும்பு இல்லை. டாக்டரும் யூன்ஹோக்கு இருக்க நோயை வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க. வீட்டுக்கு போன ஹாரி வந்து டயரியில டாக்டர் சொன்ன விஷயங்களை வந்து எழுதி வைக்கிறா. தூங்கும் போது கூட எனக்கு யூன்ஹோவை தெரியாது, எனக்கு என்ன மட்டும்தான் தெரியும், எனக்கு நிறைய மெமரிஸ் எல்லாம் மறந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டே தூங்குறா. டாக்டரும் இதெல்லாம் நம்ம தூங்கி எழும்புனதும் சரியாகிரும்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி நாலு மணிக்கு அலாரம் அடிக்குது. யூன்ஹோவா எழும்புறா. கண்ணாடி போட்டுட்டு ஹேர் எல்லாம் கிளிப் போட்டுட்டு அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருந்து அதுக்கு மேல இருக்க அப்பார்ட்மெண்ட் போறான். அங்க அந்த சின்ன வயசுல எடுத்த போட்டோ இருக்கு. யூன்ஹோவும் ரெடியாகி ஆபீஸ் போறா. ஐடி கார்டை கொண்டு வர மறந்துட்டா. ஃபிங்கர் பிரிண்டும் வேற ஒர்க் ஆகல. ஹீரோ தான் வந்து ஹெல்ப் பண்றான், கூட்டிட்டு போறான். அப்போ என்ஹோ கிட்ட நேத்து வந்து ஹாரி கிட்ட பேசியிருப்பான்ல அதை கேக்குறான். என்ஹோக்கும் எதுவும் ஞாபகம் இருக்காதுல்ல, அதனால அவளும் புரியாம கேக்குறா. ஹீரோ நேத்து நடந்ததை யோசிச்சு பார்த்துட்டு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. கட் பண்ணா மூணும் என்ஹோவும் ஹோஸ்ட் பண்றாங்க. பிரேக்ல என்ஹோ மூணு கிட்ட பேசுறான். ஆனா மூணு காது கேட்காத மாதிரியே இருக்கான். வேற பொண்ணு கிட்ட பேசுறான். அப்போ பிளாஷ்பேக்ல மூணு என்ஹோவை கிஸ் பண்ணிருப்பான்ல, அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு காமிக்கிறாங்க. என்ஹோவும் நான் உன் மேல விழுந்துட்டேன் தான், ஆனா என்னால உன்னை லவ் பண்ண முடியாது, அதுக்கு காரணம்னு சொல்ல வரா. மூணும் ஹீரோ தானே, சாரி அப்படி பண்ணதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போறான்.
அதான் மூன் வந்து பேசாம இருக்கான். கட் பண்ண என்ஹோ ஒர்க் முடிச்சுட்டு போறா. அப்போ மூன் வரான். என்ஹோ கூப்பிட்றா. ஆனா மூன் வந்து கண்டுக்காம போயிட்டான். என்ஹோவும் சரிதான் போடா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போறா. ஈவினிங் நாலு மணிக்கு ஹேரியா எழும்புறா. ரெடி ஆகி பார்க்கிங் ஆபீஸுக்கு வேலைக்கு போறா. அங்க கோ ஒர்க்கர் கிட்ட கங்க கிஸ் பண்ணத ஒரு மாதிரி ஒரு டான்ஸ் ஸ்டெப் போட்டுட்டே சொல்றா. கோ ஒர்க்கரும் ஷாக் ஆகி உண்மையான்னு கேக்குறாங்க. ஹேரியும் நான் ஒரு வெப் நாவல் படிச்சேன், அதுல எமோஷனலா பேசுறதை விட பிசிக்கலா பேசினாதான் லவ் வரும், அதனால என்ன இப்போ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டே டான்ஸ் ஆடுறா. கோ ஒர்க்கரும் இப்படி டான்ஸ் ஆடுறதை நிறுத்துறியா அப்படின்னு சொல்லி கேட்க ஹேரியும் எனக்கு இன்னும் கொஞ்சம் ஆடணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேர்ல உட்கார்றா. ஆனா கங் வரதை பார்த்ததும் ஒளிஞ்சிட்டா. கங் வந்து ஹேரியை தான் தேடுறான். கோவர்க்கர்கிட்ட கங்கு ஹேரிய பத்தி வேற கேக்குறான். கோவர்க்கரும் அவன் இன்னும் வரலன்னு சொல்லிட்டு போய் சொல்றா. எப்போ வருவான்னு கேட்க எட்டு மணிக்கு அப்படின்னு கோவர்க்கர் போய் சொல்றா. கங்கும் போறான். கங் போனதும் கோவர்க்கர் எனக்கு சத்தியமா புரியல, நீ தான் அவனை கிஸ் பண்ணிட்டல்ல, அப்புறம் ஏன் ஒளியிற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். ஆனா ஹாரி பேசாம உளறிட்டு போறா. அவ பிளேஸுக்கு போறா. அங்க போய் பேப்பர்ல ஸ்டார்ட் செஞ்சுட்டு இருக்கா. கட் பண்ணா கங்கு ஹாரியை தேடி தான் போறான். லிஃப்ட் ஃபுல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வேற டோர் பக்கமா போறான். மழை வேற பெய்யுது. பார்க்கிங் ஆபீஸ்ல வந்து கேக்குறான். கோ ஒர்க்கரும் அவ இப்பதான் வெளியே போனான்னு சொல்லிட்டு சமாளிக்கிறா. ஹாரியும் ஒரு பாக்ஸ்ல வந்து பிரிண்ட் எல்லாம் வாங்கிட்டு வரா. மழை பெய்யறத பார்த்துட்டு கோட்டை கலத்தி பாக்ஸுக்கு போட்டு மூடுறா. மூடிட்டு திரும்பவும் அங்க கங் நிக்கிறான். ஹாரியால ஓடவும் முடியல ஒளியவும் முடியல. கங்கும் ஏன் என்ன கிஸ் பண்ண, அந்த லேடி என்ன அட்டாக் பண்ணும்போது நீ என்ன காப்பாத்துன, அதுக்கு நான் கிரேட்ஃபுல்லா ஃபீல் பண்றேன், ஆனா நீ என்ன ஏன் கிஸ் பண்ண அது மட்டும் எனக்கு புரியல, என்னை பார்க்க எப்படி தெரியுது உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வரிசையா கடுப்புல கேள்வி கேட்கறான். ஹாரியும் திக்கி திணறி சொல்ல ட்ரை பண்றா. அப்ப அங்க ஒருத்தன் வந்து கங்கிட்ட பேசுறான். கங் அவன்கிட்ட ஸ்மைல் பண்ணி பேசிட்டு அவன் போனதும் அந்த ஸ்மைல் அப்படியே ஸ்டாப் பண்றான். அதை பார்த்ததும் அவ்வளவுதான், ஹாரி அழ ஆரம்பிச்சுட்டா. எதுக்கு அழுறோன்னு அவளுக்கே தெரியல. கங்கம் நீ கிஸ் பண்ணதை மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போறான். ஹாரியும் அழுதுட்டே பார்க்கிங் வரா. வந்து கோ ஒர்க்கர் கிட்ட உண்மையாவே நான் என்ன பண்ணேன்னு தெரியல, கங்கு என் மேல கோவமா இருக்கான், அவன் என்கிட்ட நல்லா நடந்துக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்டேன், ஆனா அவன் என்ன பார்த்து பயப்படுறான், இப்ப நான் என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு ஏங்கி ஏங்கி அழுறா. கோ ஒர்க்கர் தான் ஹக் பண்ணி சமாதானப்படுத்துறா. ஹாரி வீட்டுக்கு போகும்போது கூட அழுதுட்டே தான் போறா. வீட்டுக்கு போய் நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், ரொம்ப மோசம் நான் சொல்லிட்டே அந்த டைரியிலையும் எழுதி வைக்கிறா. கட் பண்ணா என்ஹோ தூக்கத்துல இருந்து எழும்புறா. வீட்டுக்கு போய் ஃபேஸை பார்த்துட்டு என் ஃபேஸ் ஏன் இப்படி இருக்கு, டார்க் சர்க்கிள்ஸ் வேற அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறா. ஆபீஸ்க்கும் போறா. ஒர்க்கும் முடிஞ்சு அடுத்து ஹாரி எழும்புறா. இன்னைக்கு ஹாரி கங்குக்கு பார்க் பண்ண இடம் எதுவும் பிடிக்கல. கங்கை பார்த்து ஒளியெல்லாம் அவ பாட்டுக்கு பேப்பர் ஸ்டார் செய்யறா. அதை வந்து கங்கு பிளேஸ்ல வேற கொண்டு வைக்கிறான். கங்கு அதை பார்க்கவும் லவர் பொண்ணு தான் ஒருத்தங்க உன்கிட்ட கொடுக்க சொல்லி விட்டுட்டு போனாங்க, ஓப்பன் பண்ணி பாருன்னு கம்பல் பண்ணதான் கங்கு ஏதோ கடமைக்கு ஓப்பன் பண்ணிட்டு அதுலயே வைக்கிறான். லவர் பொண்ணு தான் அதை பார்த்துட்டு ஆச்சரியப்படுறா. எப்படியும் ஆயிரத்துக்கு மேல இருக்கும் இதுல, எனக்கும் யாராச்சும் இப்படி கொடுத்தா நல்லா இருக்கும், உன் மேல பொறாமையா இருக்கு அப்படின்னு சொல்றா. கங்கும் நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எழும்பி போறான். லவர் பொண்ணும் பின்னாடியே போய் கூப்பிடுறா. கங்கம் கோவத்துல என்னன்னு கத்துறான். லவர் பொண்ணும் பயந்தே போயிட்டா. அப்புறம் அவளோட ஃபீலிங்ஸை சொல்றா. கங்கும் எதுவும் சொல்லாம ஹோஸ்ட் பண்றான். ஹோஸ்ட் பண்ணி முடிச்சுட்டு லவர் பொண்ணு சொன்னதை யோசிச்சு பார்த்துட்டு போறான். அப்போ பிளாஷ்பேக் காமிக்கிறாங்க. கங் அந்த பாக்ஸை பார்ப்பான். அதுல ஹாரி ஒரு லெட்டர் எழுதி தான் கொடுத்துருப்பா. அதுல கங்கை பிடிச்சிருக்க விஷயத்த சொல்லியிருப்பா. கங்கு சில விஷயத்த நினைச்சு பார்க்கறான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டைம் ஹாரி அவனை மீட் பண்ணது, அப்புறம் பார்க்கிங்ல இடம் பிடிக்கிறது எல்லாத்தையும் கங் பார்த்துருக்கான். அவனும் ஹாரியை நோட் பண்ணியிருக்கான். கங் வரும்போது எல்லாம் ஹாரி ஒளிஞ்சுப்பா இல்ல, அதையும் பார்த்து ஸ்மைல் பண்ணியிருக்கான். அதை தான் யோசிச்சு பார்க்குறான். இதெல்லாம் வச்சு பார்த்தா ஹாரிக்கு கங்கை எப்படி பிடிச்சிருந்தோ அந்த மாதிரி கங்குக்கும் ஹாரியை பிடிச்சிருக்கோம் போல. கட் பண்ண ஹாரி ஆஃபீஸை க்ளோஸ் பண்ணிட்டு வெளியே வரான். அப்போ அங்கே கங் நிற்கிறத பார்த்துட்டு பயந்துட்டா. கங்கும் சாரி நீ பயப்படுவேன்னு நினைக்கல அப்படின்னு சொல்றான். ஹாரியும் பார்க்கிங் ஃபீஸ் கட்டணுமா வாங்கன்னு சொல்றா. கங்கும் நான் உன்னை அழ வைக்க அப்படி பேசல, எதுக்கு எனக்கு கிஸ் பண்ணணும்னு தெரிஞ்சுக்க தான் கேட்டேன் அப்படின்னு சொல்றான். ஹாரியும் நான் தான் லெட்டர்ல எழுதியிருந்தேனே, உன்னை பிடிச்சிருக்குன்னு எழுதியிருந்தேன், அதான் கிஸ் பண்ணேன், சாரி என் மேல கோவப்படாத அப்படின்னு சொல்றா. கங்கும் கோவம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்ல வந்தா ஹாரிக்கு சந்தோஷமா இருக்கு. கங்கும் சாரி அன்னைக்கு கோவமா பேசிட்டேன் அப்படின்னு சொல்றான். ஹாரியும் அப்போ உனக்கு கோவம் போயிட்டா அப்படின்னு சொல்லி கேக்குறா. கங்கும் ஆமா, ஏன்னா நீ ஏன் என்ன கிஸ் பண்ணன்னு தான் ரீசன் தெரிஞ்சுக்கலான்னு தான் நான் கேட்டேன் அப்படின்னு சொல்றான். ஹாரியும் தலையெல்லாம் சரி பண்ணிட்டு I like you அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் சொல்றா. சொல்லிட்டு அவ பாட்டுக்கு பதில் எதுவுமே கேட்காம போறா. கங்கும் கார் கிட்ட போறான். அங்க ஹாரியும் சைக்கிள் எடுத்துட்டு போகல. கங்கு கூப்பிட்டாதான் செஞ்சிருப்பான். உடனே ஹாரி வரா. வந்து அது ஃபர்ஸ்ட் கிஸ்ஸா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறா. கங்கும் ஆமான்னு சொல்ல ஹாரியும் எனக்கும் தான், நான் உன்னை பத்தி இன்னும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றா. கங்கும் எனக்கும் உன்னை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றான். ஹாரியும் சரி வா வேற பிளேஸுக்கு போய் பேசலாம்னு சொல்லிட்டு கார் கிட்ட போறா. டோர் ஓபன் பண்ண சொல்லி கேக்குறா. கங்கும் ஓபன் பண்றான். ரெண்டு பேரும் கங் வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க. ஹாரி உள்ள வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கா. அப்போ ஒரு போட்டோ ஃப்ரேமா பாக்குறா. பார்த்துட்டு அது யாரு, ரொம்ப அழகா இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேக்குறா. கங்கும் அவன் என் பிரதர் தான், அஞ்சு வருஷம் முன்னாடி இந்த போட்டோ எடுக்கிற டைம்ல வந்து இறந்துட்டான். என் அம்மா எப்பவும் நான் உயிரோட இருக்கேன், ஆனா அவன் செத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு என்னைய பிளேம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றான். ஹாரியும் உயிரோட இருக்கிறது நல்ல விஷயம் தானே, என்கிட்ட என்னமோ கேட்கணும்ல அதை கேளு அப்படின்னு சொல்லிட்டு சோஃபால போய் உட்கார்றான். அப்புறம் அவளே நான் ஹாரி எனக்கு இருபத்தெட்டு வயசு ஆகுது அப்படின்னு சொல்றா. கங்கம் நீ என்னோட ஏஜ்ல இருப்பேன்லாம் நினைச்சேன் அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஹாரியும் உன் ஏஜ் என்னன்னு கேட்குறா. கங்கம் முப்பத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு நீ உன் ஃபேமிலி கூட இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். ஹாரியும் இல்லை, நான் தனியாக தான் இருக்கேன், என்னோட பேரண்ட்ஸ் இறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், சிப்ளிங்ஸ் கிடையாது, நான் மட்டும்தான் நினைக்கிறேன், ஆனால் இப்போ எனக்கு நீ இருக்க அப்படின்னு சொல்றா. கங்கும் ஸ்மைல் பண்றான். அப்படியே காஃபி போட போறான். ஹாரியும் நீ இப்படி ஸ்மைல் பண்ணி பார்த்ததே இல்லை, க்யூட்டா இருக்க அப்படின்னு சொல்றான். கங்கும் அப்படியான்னு கேட்குறான். ஹாரியும் ஆமாம், உயிரோட இருக்கிறது நல்ல விஷயம், உன் அம்மாவுக்கு அறிவே இல்லை, நான் ஒரு நாள் அவங்க கிட்ட பேசுறேன், ஆண்டி உயிரோட இருக்கிறது நல்ல விஷயம், அதனால கங் உயிரோட இருக்கிறதுக்கு ஹாப்பியா ஃபீல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. கங்கும் என் கூட இன்னும் கொஞ்ச நேரம் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். ஹாரியும் அதுல என்ன சந்தேகம் அப்படின்னு சொல்லிட்டு போய் காஃபி குடிக்கிறா. அப்புறம் கங் வீட்டுல உள்ள எல்லா திங்ஸையும் என்னன்னு கேட்டுட்டு இருக்கா. கட் பண்ண ஹாரி பெட்ல இருந்து முழிக்கிறா. அதுவும் என்ஹோவா முழிக்கிறா. பக்கத்துல கண்ணாடி இல்லாததை பார்த்துட்டும் கண்ணை முழிக்கிறா. கங்கு வீடை பார்த்ததும் ஷாக் ஆகி அவசர அவசரமா எழும்புறா. வெளியே வந்து பார்த்தா கங் சோஃபால தூங்குறான். அவனை பார்த்து பயந்துட்டா. சத்தம் இல்லாம பேக் எடுத்துட்டு வெளியே போறா. அப்ப கங் ஐடி கார்டை பாக்குறா. என்ஹோவும் கங் ஒர்க் பண்ற அதே கம்பெனில தானே ஒர்க் பண்றா, ஆனா வேற வேற ஷிஃப்ட். அதை பார்த்ததும் இன்னும் ஷாக் ஆகுறா. அப்புறம் அங்கிருந்து வேக வேகமா ஆபீஸுக்கு வந்து கங்கை பத்தி தான் சர்ச் பண்றா. பார்த்துட்டு தலை மேல கை வச்சுட்டு இருக்கா. அப்போ அங்க ஒருத்தன் வரான். அவன்கிட்ட என்ஹோ கேட்க ட்ரை பண்றான். ஆனா அவன் ஏன் இப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்கான், முப்பத்தஞ்சு வயசு பொண்ணு இருபத்தி எட்டு வயசுன்னு சொல்லி அப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு கிளப்ல இருந்துச்சு, அந்த ஆர்டிக்கல் படிச்சியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். என்ஹோவும் அது நான் இல்லை, உனக்கு கம்பெனியில் உள்ள நிறைய பேரை தெரியும்ல, எனக்காக ஒருத்தனை விசாரிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. கட் பண்ண ஹீரோ டீமு என்ஹோ பீச்சில் நடிச்ச கிளிப்பை பற்றி தான் பேசிட்டு இருக்காங்க. அப்போ இன்னொரு பொண்ணு ஃபிஷ் பற்றின ப்ரோக்ராம் இருக்கேன்னு சொல்ல ஹீரோ அதையும் என்ஹோட்ட கொடுக்க சொல்றான். யாருமே அதுக்கு ஓகே சொல்லலை. ஆனா ஹீரோ விட்டா அப்படியே இருக்கான் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறான். அப்போ ஒரு பொண்ணு ஹீரோ ஆஃபீஸ்க்கு போய் அவளை இன்னும் லவ் பண்றியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. அவனும் இல்லைன்னு சமாளிக்கிறான். ஆனா அந்த பொண்ணு நல்ல உரிமை எடுத்து பேசுது, யாருன்னு தெரில. கட் பண்ணா இன்ஹோவை காமிக்கிறாங்க. அவன் மண்டை வெடிக்கிற ஸ்டேஜ்ல இருக்கா. கங் வீட்டுல நடந்ததை யோசிச்சுட்டு அவளை பார்க்க வந்த டீம் மெம்பர்ஸ் இவகிட்ட பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா வேற வழி இல்லை, போய் கேட்குறாங்க. யூன்ஹோ வேண்டான்னு சொல்லணும்னு தான் ஆசைப்படுறாங்க. யூன்ஹோவும் வீக்கெண்ட் வர முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தவ எவ்வளோ மினிட்ஸ் கவர் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டதும் ஓகே சொல்லிட்டா. டீம் மெம்பர்ஸ்க்கு தான் கடுப்பாகுது. கட் பண்ணா அந்த ஷூட்டுக்கு தான் காமிக்கிறாங்க. ஒரு ஐஸ் இருக்கிற ட்ரக்ல போய் தனியாக அங்கே இருக்க மீனை வந்து வீடியோ எடுக்கணும், அதான் ஸ்கிரிப்ட். யூன்ஹோவும் என் ஃபேஸ் அதில் இருக்கணும்னு சொல்லிட்டு டீல் போடுறா. கட் பண்ண யுன்ஹோ வாயை பொளந்துட்டு இருக்கா. என்னன்னு பார்த்தா அந்த ட்ரக்ல ஒரு டெட் பாடி இருக்கு. செம்மையா பயந்துட்டா. வெளியே போலான்னு பார்த்தா வெளியே ஒருத்தன் ஃபோன் பேசிட்டு இருக்கான். அதனால யுன்ஹோவும் ஒளிஞ்சுக்கிறான். அவனும் ட்ரக் டோர் வந்து ஓப்பன்ல இருக்கிறத பார்த்துட்டு கத்திட்டு டோரை வந்து லாக் பண்றான். உள்ளேயே என்ஹோ மாட்டிக்கிட்டான். உடனே அந்த டீம் மெம்பர்ல பாப்கட் பொண்ணுக்கு கால் பண்றா. ஆனா அவ எடுக்கல. ஏன்னா அவன் நல்லா சரக்கு போட்டுட்டு மட்டையாகிட்டா. இன்னொரு பொண்ணு தான் கடல்ல பார்த்துட்டு இருக்கா. ட்ரக்குக்கு உள்ள வந்து குளிர் வேற ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கு. இன்ஹோ பாப்கட் பொண்ணுக்கு மெசேஜ் பண்ணி விஷயத்த சொல்றா. அப்படி வரலன்னா போலீஸுக்கு கால் பண்ணிடுவேன்னு சொல்றா. பத்து நிமிஷம் இருந்துட்டா போதும், இப்படி இங்க மாட்டிடுவோன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறா. இங்கேயே லைஃப் முடிஞ்சிருமோ செத்துருவோமோ அப்படின்லாம் சொல்லிட்டு பயத்துல இருக்கா. அப்போ ஸ்டார்டிங் சீன்ல ஹீரோ கிட்ட என்ஹோ என்ன காப்பாத்துவியா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாள். அதை யோசிச்சு பாக்குறா.
அப்போ ஹீரோ நீ தான் உன்னை காப்பாத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விளையாடுறாங்க. அதை யோசிச்சு பார்த்துட்டு அழுதுட்டே ஹீரோ நம்பரை தான் பாக்குறா. குளிர வேற செய்து பத்து நிமிஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கா. அப்புறம் பத்து நிமிஷம் தான், அதுக்கப்புறம் வரலன்னா போலீஸுக்கு கால் பண்ணிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அழுறா. அப்போ ட்ரக்கு ஓப்பன் பண்றாங்க. உடனே வெளியே வந்து அழுத கண்ணீரெல்லாம் தொடச்சிட்டு கெத்தா மெயின்டைன் பண்றா. ஓப்பன் பண்ண பையனும் ஓகே தானே, குளிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா விசாரிச்சுட்டு இருக்கான். இன்ஹோவும் ஆமா நான் பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு டெட் பாடியை காமிக்கிறா. அப்போ அங்க ஒருத்தன் வரா, அது ஹீரோ தான். இன்ஹோவும் அப்படியே கண் கலங்கி பாக்குறா. ஒரு பிளாஷ்பேக்கை காமிக்கிறாங்க. இன்ஹோ ஹீரோ கிட்ட எனக்கு ஸ்விம்மிங் தெரியுதோ இல்லையா, நான் உன்னை பாதுகாப்பேன், ஏன்னா நான் உன்னை லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருப்பா. அதை யோசிச்சு பாக்குறா. ஹீரோவும் இன்ஹோ கிட்ட வந்து என்ன பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு போறான். இன்ஹோவும் அவன் பின்னாடியே போறான். அவளால நடக்க கூட முடியல. ஆனாலும் ஹீரோ கிட்ட கெத்தா நடந்து போறான். அங்க போலீஸும் வந்துட்டு அதோட இந்த வீடியோ முடியுது. இது மழைனால கொஞ்சம் டொக்கு டொக்குன்னு சவுண்டு கேட்டால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இனி என்னாச்சும் பார்க்கணும்னா Mister Sha dramas channel subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட்ட நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. ட்ராமாஸ் பார்க்குறவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். உங்களிடம் வந்து விடைபெறுவது மிஸ்டர் ஷா.